வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நலமுடன் இருக்க வேண்டும். நான் இன்றைக்கு சிம்பிளாக ஒரு முள்ளங்கி வரத்தான் செய்ய போகிறேன். கட்டாயம் முள்ளங்கி சாப்பிட வேணும். முள்ளங்கி சாப்பிட்றது மிகவும் நல்லது. நான் முள்ளங்கியை சுத்தமாக கழுவி எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி சேர்த்துருக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் வதங்கின பிறகு உப்புத்தூளும் மஞ்சத்தூளும் நான் சேர்க்கிறேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு நான் வந்து இதில் ஒலிவ எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். ஒலிவ எண்ணெய் சாப்பிட்றது மிகவும் நல்லது. விலை கூட தான், வாங்கி கொஞ்சம் பாவிச்சிங்கன்னு சொன்னால் அது உடம்புக்கு மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒயில் தான் ஒலிவ எண்ணெய். அதுக்கு பிறகு நான் வெட்டி வச்சிருக்கிற இந்த முள்ளங்கியையும் இதோடு சேர்க்கிறேன். முள்ளங்கி நாங்கள் இப்போ பச்சையாகவே சாப்பிடலாம். இப்போ நாங்கள் பகல் சோறு சாப்பிடும்போது முள்ளங்கியை சுத்தமாக கழுவி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துகிட்டு சோற்றோடு சாப்பிடலாம், சலட் மாதிரி. அப்படி பச்சையாக அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரின்னு சொன்னால் இப்படி வர செய்து சாப்பிடுங்க. கட்டாயம் முள்ளங்கி சாப்பிட வேணும். பாருங்கள், இப்போ முள்ளங்கியில் அந்த நீர்த்தன்மை எல்லாம் இருக்குது. கிழங்கு கீரையிலெல்லாம் நீர்த்தன்மை இருக்குது. மூடி வச்சதுமே அது கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். எண்ணெயும் சொட்டு விட்டுருக்கு தானே, அப்போ அதிலேயே நல்லா வதங்கி வரும். ஒரு அஞ்சு நிமிட வேலை தான், நேரமும் எடுக்காது. அதுக்கு பிறகு நான் இது கொஞ்சம் காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்து போட்டு அதையும் நல்லா அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி வச்சோம்னு சொன்னால் அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வதங்கி நல்லா டேஸ்ட்டாகவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரும்போது வதங்கி இப்போ பாருங்க, சட்டி நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். வதங்கி வந்த பிறகு ஒரு கொஞ்சம் தான் வரும். கட்டாயம் நாங்கள் சாப்பிட வேணும் முள்ளங்கி. ப்ரெஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் நல்லா ம் பாருங்கள், செய்து முடிச்சாச்சு. ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தான். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. எங்களோட வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு காணொளியுடன் உங்கள் பானு. நன்றி உறவுகளே. நானும் உங்களோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுறேன் உறவுகளே. எல்லாருக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ண வேணும்.